ஆயிஷாவிலிருந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். BT/TRB Notification 25/10/2023 அன்னைக்கு வெளியாகிருக்கு. அந்த வெளியான நோட்டிஃபிகேஷனில் இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இந்த section number B, education qualification as on the date of notification, 25/10/2023 அன்று வெளியான நோட்டிஃபிகேஷனில் குறிப்பிட்டிருக்கிற கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் இப்பொழுது தற்காலிக உத்தேச தேர்வர்கள் பட்டியல் வெளியாகிருக்கு, ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியாகிருக்கு. இதில் சில விஷயங்கள் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் மறைச்சிடுச்சா, இல்லை மறந்துடுச்சா, இல்லை மிஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்றது நீங்களே யோசிச்சுங்க, நீங்களே பதிவு பண்ணுங்கள். அது என்னன்றது அப்படியே அடுத்த ஸ்லைடில் பார்த்துடலாம். இதில் மெயினாக இந்த பேஜ் பாருங்கள். Higher secondary it's equivalent 50% விட்டுட்டு அப்புறம் BA BSc Ed and BA Ed and BSc Ed இதுதான் கொடுத்துருக்காங்க. இங்கே ஸ்பெசிஃபைடாக லாங்குவேஜ் டீச்சர்ஸுக்கு அப்படின்ற ஒரு பகுதியை வந்து இங்கே ஒதுக்கலை. எப்போவுமே வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் சபார்டினேட் ஆஃப் சர்வீசஸில் போய் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் டீச்சர்ஸுக்குன்னு தனியான ஒரு செலெக்ஷன் லிஸ்ட் ப்ராசஸை காமிக்கிறாங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டுன்றதை விட அதற்கான குவாலிஃபிகேஷன் தனியாக காமிக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம ஆயிஷா அகாடமி அஃபிஷியலில் பார்த்துருப்போம், ஆதிதிராவிடர் நலத்துறையில் 2% ரிசர்வேஷனில். இந்த இடத்துல பாருங்கள், இப்போ டெட் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னும் பொழுது B.Litt தமிழ் டிகிரி அலோவ் பண்ணியிருக்காங்க. அண்ட் then TPT Tamil Pandit allow பண்ணியிருக்காங்க. இது எப்போ 2016-17இல் அலோவ் பண்ணியிருக்காங்க. அப்போது டெட் எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணாவே அந்த செலெக்ஷன் ப்ராசஸ்க்கு வர நியமன தேர்வு நோட்டிஃபிகேஷனும் இது வந்து டைப் ஆகிருக்கணும். தமிழ் பண்டிட் என்பது டைப் ஆகிருக்கணும், இந்த B.Litt என்பதும் டைப் ஆகிருக்கணும். ஆனால் இந்த பிலிட்ன்றது எந்த இடத்துலையுமே குறிப்பிடப்படலை. நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் இதில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. BA BSc B.Litt with Tamil அப்படின்னு சொல்லிட்டாங்க. 10+2+3+ பேட்டர்ன் சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த நோட்டிஃபிகேஷனில் பிலிட்ன்றது எங்கேயுமே காண்பிக்கப்படவில்லை. இதோட காரணம் என்னன்றது தான் எல்லோரும் நம்ம தேடிட்டுருக்கோம். இதில் இன்னொரு விஷயமும் ஒரு பதிவு கிடச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 2006-7 notification, Direct Recruitment of Graduate Assistant 2006 and 7. அப்போ இருக்கிற நோட்டிஃபிகேஷனை போய் பார்க்கும் பொழுது இந்த இடத்துல கிளியராக கொடுத்துருக்காங்க. Graduate assistant for the Tamil, தமிழுக்குன்னு எடுக்கும் பொழுது a bachelor degree in Tamil language, BA or B.Litt or Pulavar, இது கண்டிப்பாக ஏதாவது ஒன்று இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னொன்று ஸ்பெஷலாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அந்த Tamil Nadu State Subordinate Service who has pass the Pulavar Panditham examination held by the Madurai Sangam in April 1977.
இது ஒரு அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸாமில் 1977 இந்த எக்ஸாமில் சங்கம் டைமில் பாஸ் ஆனவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இதில் இந்த B.Litt புலவர், இந்த B.Litt புலவர்ன்றது தான் நமக்கு இது 2006 2007இல் இருக்குது. இப்போ இது வந்து பார்க்கும்போது இங்கே 2016 17 10 வருஷம் கழித்து பார்க்கும்போது இது தமிழ் பண்டிட் எடுத்துட்டவங்க B.Litt இருக்குது. ஆனால் இப்போது இந்த 2024இல் இது குறிப்பிடப்படவில்லை. ஆனால் நம்ம இருக்குது, எவிடன்ஸ் இருக்குது. இப்போ ஒரு பேச்சுலர் டிகிரி டீச்சர்ஸ் ஆகணும், பிடி அசிஸ்டண்ட் ஆகணும்னா தமிழ் பண்டிட்டு அந்த புலவர் இது எல்லாமே எலிஜிபிள் இருக்குது. ஆனால் இப்போது தமிழ் பண்டிட் அதை தான் வந்து பார்த்திங்கன்னா டேர்ன் ரிசர்வ்டு போட்டு வச்சுருக்காங்க. தமிழ் ப்ரொஃபஷனல்ஸில் டேர்ன் ரிசர்வ்டு வந்து தமிழ் பண்டிட் படித்தவர்களை போட்டு வச்சுருக்காங்க டேர்ன் ரிசர்வ்டில். அதுக்கப்புறம் இந்த B.Litt அப்படின்றது வரும் பொழுது பர்டிகுலராக எல்லா பிலிட்டையுமே வந்து வித்தல்டு தான் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து இந்த யூனிவர்சிட்டி அந்த யூனிவர்சிட்டி இந்த வருஷம் பாஸ் அந்த வருஷம் பாஸெல்லாம் இல்லாமல் காமனாக பிலிட்டையும் வித்தல்டில் போட்டாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு சான்று. இதில் என்ன உங்களுக்கு பயன் இருக்கோ பயன்படுத்திக்குங்க. மேலும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் கசடர கற்க யாதும் ஊரே யாவரும் கேளீர்.